Kangeyam Kaalai Tractor channel சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் டாடா ஏசி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். டாடா ஏஸ் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடலுங்க. ஓனர் ரெண்டு ஓனர், நாலு டயருமே பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் டயர் தாங்க. இன்ஜின் நல்லா தெளிவான கண்டிஷன் வந்து உள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க. எஃப்சி அண்ட் இன்சூரன்ஸ் ரெண்டும் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு வந்து கரண்ட்டில் இருக்குங்க. வண்டியுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் டிஎன் அறுபத்தி ஆறு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க. வண்டி நல்ல தெளிவான கண்டிஷன் உள்ள வண்டி தான். இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து இரண்டு லட்சம் ரூபாயை வந்து கேட்குறாங்க. இரண்டு லட்சம் ரூபாயை வந்து கேட்குறாங்க. விலை நேரில் பார்த்து பேசும்போது சற்று அனுசரித்து குறைத்து தரதாக வந்து சொல்லியிருக்காங்க. இருக்கிற இடம் குண்டடத்துக்கு அருகில் தாங்க இருக்குது. திருப்பூர் மாவட்டத்தில் குண்டடத்துக்கு அருகில் தாங்க இருக்குது. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. டாடா ஏஸ் வண்டி ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய வாகனங்கள் அனைத்தும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.